உங்ககிட்ட பாசிப்பருப்பும் கோதுமாவும் இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டைமும் எடுக்காமல் ஒரு ஈவினிங் Tea time snacks எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சீரகம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சீரகத்தை வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஓமம் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. சீரகம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நல்லா இந்த மாதிரி நறுக்கி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுருப்போம் பார்த்திங்களா, சில்லி ஃப்ளேக்ஸு, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் அரை ஸ்பூன் கூட நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாசிப்பருப்பு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம்லேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாசிப்பருப்பு ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரினா மூணு கப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. மூணு கப்பு ஆட் பண்ணிங்கன்னா மற்ற பொருள்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை கப்பு வந்து ரவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நார்மல் குக்கிங் ஆயில் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு ரெண்டு கரண்டி இந்த மாதிரி குழம்பு கரண்டி அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங் வந்து பார்த்திங்கன்னா இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங்லாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிணையணும். இது பிணையிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. எல்லா ஸ்டஃபிங்கையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நீங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம கோதுமை மாவு வச்சு பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டு இதை தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து கோதுமை வந்து அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன எப்படி சப்பாத்தி மாவு ரோல் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஷேப்பில் நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்னஸாக பண்ண வேணாம், கொஞ்சம் நைஸாக பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வெட்டி நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மொறு மொறுன்ட்டு.
நீங்கள் சப்பாத்தி மாவு பண்ணும்போது அதே மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து நல்லா வந்துடும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த அளவுக்கு நல்லா திக்னஸில் நான் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து ஓரமாக இந்த இருக்கிற எல்லா சைடையும் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா உங்களுக்கு தேவையான சைஸ் டைமண்ட் ஷேப்லேயோ இல்லை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லேயோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வறுக்கிறதுக்கு. நல்ல ஹீட்டான டவாவில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது வறுக்கிறத பார்த்திங்கன்னா நல்லா சிம்மில் வச்சுட்டு வருங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக நல்லா வறுபடும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வரும்போது நல்லா எடுத்துக்கோங்க இது எல்லாத்தையும். இது வந்து ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். டீ டைம் அப்போ உங்களுக்கு ஈவினிங் டைம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.